السلام عليكم ورحمة الله تعالى وبركاته الحمد لله رمضان ماذا تريد بيان هل تعود أمر دركم نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين ينقضون في السراء الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس صدق الله العلي العظيم وقال نبينا صلى الله عليه وسلم أكمل المؤمنين أحسنهم خلقا وخياركم خياركم لنسائكم او كما قال نبينا صلى الله عليه وسلم رواه الترمذي الا قول الله ورونك ورتاه الحمد لله صلوات سلام امبرمان على محمد مصطفى رسول الله صلى الله عليه وسلم النار الحميد النار ان اديتوره لله من هو نواي بين بطريا ان كرمت ان تابعين لله تبعوا تابعين لله امام لله شهداء அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹர்புல் ஆலமின் ரஹமத்தும் நமது மௌத்த வரைக்கும் பொழிந்து கொண்டே இருக்கட்டுமாக சங்கம் மிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே சகோதரர்களே அல்லாஹு இந்த உலகத்துல நமக்கு அலப்பெரும் நியாமத்துகளை வழங்கியிருக்கிறான் அந்த நியமத்துகளில எங்களுடைய நன்மைகள் தீமைகள் எல்லாவற்றுக்கும் சரிசமமான ஒரு அம்சங்களாக ஒவ்வொருவருக்கும் அல்லாஹர்புல ஆளுமை தங்களுடைய குடும்பத்தினர்களும் வழங்கியிருக்கிறான் உறவு முறைகள் அல்லாஹால கொடுத்திருக்கிறான் எனவே இந்த உறவு முறைகளை யார் சரியான முறையில் பேணி பாதுகாக்கிறாங்களோ அவர்களுடன் இணக்கமாக வாழ்ந்து தங்களுடைய வாழ்க்கையில் முழு விதமான து கடைசி மூச்சு வரைக்கும் இருக்கிறார்களோ அலமது இல்லா இவர்கள் உண்மை வெற்றியாளர்கள் ஆனால் அந்த மாதிரி வெற்றியாளர்களை பார்க்கறது இந்த காலத்தில் ரொம்பவும் குறைவாக இருக்குது சங்கக்குரிய அல்லாஹினுடையார்களே சோதர்களே ஹக்கோக்குல்லா என்று சொல்லக்கூடிய அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய இந்த கடமைகளில் நாம் எல்லாமே சரியாக இருந்திருக்கலாம் எங்களுடைய தொழுக சரியாக இருக்கலாம் நோன்பு சரியாக இருக்கலாம் நாம் கொடுக்கக்கூடிய ஜக்காத்து சரியான முறையில் கணக்கிட்டு கொடுத்திருக்கலாம் நாம் வசதி வாய்ப்புகள் இருந்தால் ஹஜ்ஜும் செய்திருக்கலாம் இந்த அமல்கள் அல்லாஹுக்குண்டான அமல்கள்ல நாம் சரியாக இருந்தாலும் ஆனால் ஹக்கோக்குள் அடிபாத் என்று சொல்லக்கூடிய அடியாறுகளுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளில் அருமையானவர்களே ஒவ்வொரு மனிதர்களும் பலவிதமான பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறோம் ஆனால் சங்கானவர்களே ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹர்பு ஆலமின் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அளப்பெரும் ஒரு நம்மத் அளப்பெரும் ஒரு பரக்கத் அவர்களுடைய பலமே தங்களுடைய குடும்பத்தினர்களுடன் இணைந்து வாழ்றது மட்டும்தான் மேலானவர்களே எந்த அளவுக்கு என்று சொன்னால் சூழ்ல்லாஹல்லாஹு அலிகலும் அவர்கள் இணக்கமாக வாழக்கூடிய இந்த சூழ்நிலையை உருவாக்கு உருவாக்குறதுக்கு எந்த அளவுக்கு சிரமப்பட்டாங்க என்று சொன்னால் ஒரு அலைஹி அலி அவர்கள் எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா அதாவது தொழுகையை விட நோன்ப விட இரவுல நின்று வணங்குறதை விட உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியை சொல்லட்டுமா ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியை சொல்லட்டுமா ஒரு சிறப்பு ஒரு செய்தியை சொல்லட்டுமா என்று அலைஹி அலையம் அவங்க கேட்டதற்கு பிறகு சஹாபாக்கள் காலு பலா யா சொல்லாம் ஏன் அரசா சொல்லக்கூடாது சொல்லுங்க அரசு அல்லா சொல்றாங்க ரசூல் அல்லஹ் சொல்லா அலஹி ஜாதி அவர்கள் ஒற்றுமையாக இணக்கமாக இருப்பதுதான் என்பதாக சொன்னாங்க ஒரு சகோதரர் இன்னும் ஒரு சகோதரரோட ஒற்றுமையாக இணக்கமாக இருக்கிறது தான் என்று செல்லல்லாஹ் அலிசலம் அவங்க இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க ஒரு மனிதர் இன்னொரு மனிதரோட ஒற்றுமையாக தன்னுடைய வாழ்க்கையை கடத்திடுவதற்கு சங்கியானவர்களே எங்களுடைய அமல் அய்பாதித்துகள முக்கியமாக இருக்கக்கூடிய அமல் தொழுக நோன்பு இந்த தொழுகையை விடவும் அல்லாஹிடத்துல மிகவும் ஒரு பாரதூரமான மிகவும் ஒரு நன்மைகளை அடைந்திருக்கக்கூடிய ஒரு செயல் என்று சொன்னால் உறவினர்களோடு ஒற்றுமாக இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கைதான் ஏன் என்று சொன்னால் மனிதர்களாக எல்லாம் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் மனுஷன் பலஹீனமானவன் அவனுக்கு பலவிதமான தவறுகள் இருக்கும் அவன் செய்யக்கூடிய அமல்கள்ல பலவிதமான சிரமங்கள் கஷ்டங்கள் இருக்கிறதோட அவனுடைய பலகீனத்தினால சில பல தவறுகள் அவனுக்கு நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும் ஆனால் அந்த தவறுகளை யார் சரி செய்கிறான் என்று சொன்னால் அல்லாஹூக்கு ரசூலுக்கு பயந்து அடிபணிந்து நடக்கக்கூடியவர்கள் சத்தியமாக அந்த தவறுகளை சரி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் அருமையானவர்களே இந்த ஹதீஸ் நாம் எடுத்து பார்க்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல எங்களுடைய குடும்பத்தினர்கள் இருக்கக்கூடிய இந்த உறவு முறைகளை நாங்கள் எந்த அளவுக்கு பேணி பாதுகாத்து இருக்கிறோம் அவர்களுடன் எந்த அளவுக்கு நாம இணக்கமாக இருக்கிறோம் மேலானவர்களே இந்த உலகத்துல வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல எப்படி வேண்டாலும் வாழ்ந்துட்டு போகலாம் ஆனால் என்னுடைய மௌத்துக்கு நாலு பேர் துவா செய்யக்கூடிய அளவுக்கு என்னுடைய மையத்தாக வேண்டும் சங்கானவர்களே என்னுடைய மையத்தை பார்த்து என்னுடைய ஜனாசாவை சுமந்து போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை பார்த்து மக்கள் கல கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு சொன்னால் அலமதுல்லா நான் ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்திருக்கிறேன் மேலானவர்களே என்னுடைய ஜனாசாவை சுமந்து போகக்கூடிய சந்தர்ப்பத்துல போய் தொலைஞ்சிட்டா ரொம்ப நல்லது போனது வரைக்கும் ரொம்ப நல்லது மீனா அவர்கள் மக்களுடைய இந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா இதுதான் வார்த்தை நாம செய்த தவறின் மூலமாகத்தான் அவங்களை நம்ம திட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு வருது நாம செய்யக்கூடிய சில அசிங்கமான செயல்களின் மூலமாகத்தான் அவர்களுக்கு நாம செய்திருக்கக்கூடிய அநியாயத்தின் மூலமாகத்தான் அவங்க நம்மளை இந்த மாதிரி வசைப்பாடக்கூடிய சில வார்த்தைகள் உருவாகுது சுரு சுனாக சலுல்லாஹ் அலிஸ்லாம் அவர்கள் ஒரு தவறு நிகழ்ந்திருக்குதுன்னு சொன்னார் ஒண்ணு என்னால நிகழ்ந்திருக்கணும் அல்லது நான் யார் மீது யாரோட கோவிச்சிருக்கிறனோ அவரால் நிகழ்ந்திருக்கணும் இவங்க ரெண்டு பேர்த்த தவிர்த்து வேற யாராலையும் தவறு நிகழ்ந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது தான் சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்கள் சலாம் சொல்லிவிட்டு நீங்கள் சேர்ந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் சலாம் சொல்றது நம்ம சொன்னத்தான் ஒரு வழிமுறை ஆனால் பதிவு சொல்றது வாஜிப் மேலானவர்களே எங்களுடைய வா எங்களுடைய வார்த்தை எங்களுடைய நோக்கம் சலாம் சொல்றதுதான் அந்த சலாத்துக்கு பதில் அவங்க சொல்லி ஆகணும் நாம சராம சொல்லிட்டோம் எங்களுடைய கடமைகள் முடிஞ்சு போயிருச்சு அலமது இல்லா அதுக்கு பதில் சொல்றாங்க சொல்லாமல் இருக்கிறாங்க அது அல்லாஹுக்கும் அவங்களுக்கும் முடியாது எனவே மேலானவர்களே உறவு முறைகளை பாதுகாக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல சந்தர்ப்பத்தில் முதலாவது சில தன்மைகளை தன்மைகள் அலையம் அவர்கள் சொல்லும் போது அவங்க கோபத்தை முதலாவதாக விளங்கிடுவாங்க யார் உம்மீன்களுடைய தன்மைகள்ல முதலாவது கோபத்தை விழுங்கி விடுவார்கள் என்ன காரணம் அவர்களுக்கு தலைக்கு மேல கோபம் வந்தாலும் சரிதான் ஆனால் அந்த கோபத்தை அவர்கள் விழுங்கி விடுவார்கள் காரணம் அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சிரமங்களுக்கு இது பார்த்தீங்களா தனக்கு தெரியும் இந்த கோபத்தின் மூலமாகத்தான் அவர்களுக்கு இந்த பெரிய பிரச்சனை வருதுண்டு கோபத்தினால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது நீங்க கோபப்பட்டதன் மூலமாக எவ்வளவு பெரிய டிசிஷனும் எடுக்க முடியாது லைஃப்ல ஏன்னென்று சொன்னால் ஒரு மனிதர் கோபப்பட்ட நிலைமையில தன்னுடைய மனைவியை விவாகரத்தை செய்யக்கூடிய தலாக் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை சொன்னாலும் கோபத்தின் மூலமாக சொன்னதன் மூலமாக அவர் கோபத்தில் அடிப்படையில் சொன்னதன் மூலமாக அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார் இதுதான் அவர்களே கோபம் உச்சகட்டத்துக்கு வரக்கூடிய சந்தர்ப்பத்துல மனுஷன் அவன அறியாமைய பலவிதமான சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுறான் எனவே தான் சல்லாஹ் அவர்கள் கோபத்தை அடை அடக்கிக் கொள்ள சொல்லி மிக வலு கட்டாயமாக ஆனால் அல்லாஹ் ரபுல்லாக சொல்லும் பொழுது மீன்களுடைய தன்மைகளில் மிக முக்கியமானது வல்கீன் வல் கா அவர்களுடைய கோபத்தை அவர்கள் எந்த அளவுக்கு அவர்கள் கசக்கி பிழிஞ்சு அப்படியே அடக்கி விழுங்கிக் கொள்வார்கள் கோபத்தை காரணம் அந்த கோபத்தை அடுத்தவர்கள் வெளிப்படுத்தி காட்ட வேண்டாம் காட்ட வேண்டாம் என்பதற்காக வேண்டி அது மட்டுமில்லை மீன்களுடைய பண்புகளில் மிக முக்கியமான ஒன்றுதான் வல் ஆஃபின மக்களை மன்னிக்க கூடிய பண்பு அவர்களிடத்தில் இருக்கும் மேலவர்களே ஒரு அண்ணன் தம்பி ஒரு கூட பிறந்தவர்கள் சண்டை சச்சரவுகள் மூலமாக பிரிந்து விட்டார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு எந்த அளவுக்கு எங்களுடைய பிரிவுகள் இருக்குதுன்னு சொன்னார் மாச கணக்கு இல்ல சங்கரன் அவர்களே வருஷ கணக்குல பிரிவுகள் ஆயிருச்சு அவர்களுக்கு குழந்தையும் பிறந்திருச்சு அந்த குழந்தையை பார்க்க வரக்கூடாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு எந்த அளவுக்கு சிலர்கள் சபதம் எடுத்து கொடுறாங்கன்னா ஓ வர வரமாட்டேன் வாசப்படியும் மிரிக்க மாட்டேன் அவது இவ்வளவு கடுமையான வார்த்தைகள் சொல்லி கோபப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அவர்களை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை எந்த அளவுக்கு நான் சொன்ன மாதிரி மாச கணக்கு இல்ல வருஷ கணக்கு பிரிந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் நம்ம இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் சொன்னார்கள் அவர்கள் இன்னும் ஒரு முஸ்லிமை மூன்று நாட்களுக்கு மேலாக அவர்கள் கோபித்திருப்பது இருப்பது ஒரு முஸ்லிமுக்கு அழகல்ல நான் தான் என்னுடைய பேர் தான் முஸ்லிம் ஆனால் என்னுடைய லைஃப் உடைய ஸ்டைலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சத்தியமாக முஸ்லிமாக யாரும் என்ன சொல்ல மாட்டாங்க அந்த அளவுக்கு என்னுடைய லைஃப் ஸ்டைல் இருக்குது காரணம் நான் யாரோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டு என்கிற மாதிரி ஆயிடுது ஆனால் என்னுடைய பேர் மட்டும் முஸ்லீமான பேராக இருக்குது பேரல்லூர் நான் முஸ்லீமாக இருக்கிறேன் அவ்வளவுதான் அதனால் தான் சரல்லா இசைமோகன் சொல்றாங்க ஒரு முஸ்லிமுக்கு இது அழகு இல்ல உங்களுடைய சகோதரின் மீது மூணு நாளைக்கு மேல் கோபிக்க வேண்டாம் அப்படி கோபிக்கிறது ஒரு முஸ்லிமான ஒரு நபருக்கு அழகல்ல ஏன் தெரியுமா அடுத்ததாக சில விஷயங்கள்ல தான் சில சந்தர்ப்பத்துல தான் சல்லாஹ் அலிஸ் அவர்கள் கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க என்னசின் அபுதாபுல இந்த ஹதீஸ் பதிவாக இருக்குது மூன்று நாட்களுக்கு மேலாக உங்களுடைய சகோதரர்கள் யாராவது கோவித்து இருந்த கூடிய அந்த சந்தர்ப்பத்துல அந்த கோவிச்ச நிலைமையிலே பேசாமல் இருக்கக்கூடிய நிலைமையிலேயே அவர்கள் மூத்தாகிட்டார்கள் என்று சொன்னால் ார் அவர்கள் நரகத்துக்கு தான் புகுவார்கள் அவர்களுக்கு சோர்க்கம் கிடைக்காது இந்த ஹதீச ரசூல் சல்லாஹூ அலிஸ்லம் அவர்கள் ரொம்ப கடுமையான வார்த்தைகளாக சொல்லக்கூடிய நோக்கம் என்ன மேலானவர்களே இந்த துணியாவுடைய காலத்துல கொஞ்சம் காலம் நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில ஏதோ நல்லது கெட்டது பலவிதமான நன்மைகள் தீமைகள் எல்லாமே நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும் ஆனால் அந்த சகோதரத்துவத்தை மட்டும் சல்லாஹ் அலிஸ்லம் அவர்கள் எந்த காரணத்தை கொண்டு முட்டுக் கொடுக்க வேண்டாம் என்று சொன்னாங்க மேலானவர்களே ஒரே ஒரு சாதாரணமான விஷயம் மக்காவிலிருந்து மதியனாவுக்கு ரசூல் அல்லாஹி சல்லாஹ் அலிஸ்லம் அவர்கள் ஹிஜரத்துக்காக புறப்படுறாங்க ஹிஜரத்துக்கு போயிட்டாங்க போய் முதலாவதாக செல்லதாக ஒலி செல்வம் அவர்கள் எடுத்த ஃபர்ஸ்ட் டிசிஷன் என்னன்னு தெரியுமா பள்ளிவாசலை கட்டுறது நோக்கம் இல்ல மஸ்ஜித் நபவி இன்னைக்கு அவ்வளவு பெரிய பள்ளிவாசல்களா இருக்குது மஸ்ஜித் நபவி தொழுதால் ரெண்டு காலத்து தொழுதால் ஐம்பதாயிரம் நன்மை கிடைச்சது ஆனால் சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்கள் மதீனாவுக்கு போய் செய்த முதலாவது காரியம் மக்கத்து சஹாபாக்களை மலைக்கிறாங்க மதீனத்து சஹாபாக்களை மலைக்கிறாங்க இரண்டு சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு இணக்கத்தை ஒரு சகோதரத்துவத்தை உண்டாக்கினாங்க சல்லா அலிஸ்லாம் அவர்கள் இதுதான் நபி அவர்கள் செய்த முதலாவது விஷயம் இந்த சகோதரத்துவத்தின் காரணத்தினால்தான் இன்று வரைக்கும் சங்கியானவர்களே இஸ்லாம் மேலோங்கி இருப்பதற்குரிய முக்கியமான காரணமே இந்த சகோதரத்துவம் தான் என்ன செந்த அளவுலா அலையம் அவர்கள் சொல்றாங்கன்னு சொன்னால் இந்த ஹதீஸ் முஸ்லிமேல பதிவாக இருக்குது மேலானவர்களே சொன்னார்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றைக்கும் ஒவ்வொரு திங்கு அன்றைக்கும் ஒவ்வொரு மனிதர்களுடைய நன்மை தீமைகள் எல்லாம் அல்லாஹூடத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது அல்லாஹூடத்துல சமர்ப்பிக்கொண்டிருக்கின்றது அல்லாஹு எல்லாருடைய பாவங்களையும் ரொம்ப அருமையை மன்னிச்சிடுறார் சில பல தவறுகள் செய்தவங்க அது அல்லாஹுடைய விஷயத்திலாக இருந்தாலும் சரி அடியார்குடைய விஷயத்திலாக இருந்தாலும் சரி சில பல தவறுகள் செய்தவர்களை அல்லாஹு சுபானா மன்னிக்கின்றார் ஆனால் ரெண்டே ரெண்டு நபர்கள் அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டார் முதலாவது இலா ஹிஷ்ரிக் பில்லா அல்லாஹுக்கு இணை வைப்பவர்கள் ரொம்ப ஆர்வின் ஒரு காலமும் மன்னிக்க மாட்டான் இந்த வியாழக்கிழமை அன்றைக்கும் திங்க கிழமையன்றும் அல்லாஹுடத்துல ஒவ்வொரு மனிதர்களை பற்றியும் சமர்ப்பிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பத்துல ரெண்டு நபர்கள் அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டார் முதலாவது லா இஷ்ரிக் பில்லா ஹிஷா எல்லா நேரத்திலும் அல்லாஹுக்கு சிர்கு வைக்கக்கூடியவர்களை அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர்களை அப்புறம் ஆளவில் மன்னிக்கவே மாட்டார் இரண்டாவது சொல்றாங்க இல்லம் ஒரு சகோதரர் ஒரு மனிதரை பத்தி சலாஹ் சொல்றாங்க இந்த மனிதரையும் அல்லாஹு மாட்டான் யார் தெரியுமா இவனுக்கும் தன்னுடைய சகோதரனுக்கும் மத்தியில் பேச்சுவார்த்தை இல்ல அந்த பேச்சுவார்த்தை இல்லாத இந்த ரெண்டு நபர்களை பற்றியும் அல்லாஹு ஏறிட்டும் பார்க்க மாட்டான் ஏறிட்டும் பார்க்க மாட்டான் அல்லாஹ் ரபுல்லா ஆலுமின் கடுமையாக சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா குர்கூ மலக்குமார்கள் பேருக்குன்னு போய் காட்டுறாங்க அல்லாஹூடத்துல அல்லாஹு ஆளுமை சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அவர்கள் ரெண்டு பேரும் இணக்கமாகும் வரைக்கும் அவர்களுடைய பேர்களை இடத்துல கொண்டு வர வேண்டாம் அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை காரணம் எங்களுடைய இணக்கம் எங்களுடைய சகோதரத்துவத்தை தான் ரபுல் ஆலமின் எந்த இடத்தில் எதிர்பார்க்கிறான் எனவே சங்கிக்குரிய அல்லாஹினுடைய சகோதரர்களே கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள் அல்லாஹு சிலர்களுடைய சாபம் அல்லாஹ் அல்லாஹுடைய சாபம் சிலர்களுக்கு இருக்குது என்று சொன்னால் அதிலையும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள்ல யார் யாரெல்லாம் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருக்கிறார்களோ கண்டிப்பாக அவருடைய அல்லாஹுடைய சாபத்துக்கு உட்பட்டவர்கள்

அல்லாஹ் அல்லாஹு பிரபலாலுமே எந்த அளவுக்கு அவர்களுக்குரிய சாபக்கேடுகள் தெரியுமா யாரெல்லாம் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கிறார்களோ அல்லாஹுடைய ஞானத்துக்குட்பட்டவர்கள் அவர்கள் அல்லாஹுடைய சாபத்துக்குட்பட்டவர்கள் அவர்கள் காரணம் அவங்க என்னதான் அமல் செய்தாலும் சரிதான் தாஜத்தில் உறாரு லோஹாத்தில் உறவாரு அஞ்சு வக்தர்களை பேணி பாதுகாக்கிறாரு நோன்புகள்ல கடமைகளை சரியா நிறைவேற்றுறாரு ஏழை எளியவர்களுக்கெல்லாம் சதக்காத ஆனந்தமாக செய்கிறாரு ஆனால் உறவினர்களுக்கு மட்டும் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்கிறார் என்று சொன்னால் எந்த பிடிமானமும் இருக்கிறார் இருக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அவர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் அர்புல் அவர்களுடைய ஏற்றுக்கொள்ள மாட்டான் சொன்னார்கள் அவர்கள் உண்மையான பூர்த்தியுள்ள முக்மீன் யார் தெரியுமா அத்மனு என்று சொல்லக்கூடியவர்கள் அல்லாஹுவின் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் தான் முக்மீன்கள் அவர்கள் தான் முப்மீன்கள் அல்லாஹுவின் சிறந்த அடியார்கள் ஆனால் இந்த சிறந்த அடியார்களில் யாருடைய நற்குணம் நபி அவர்களுடைய நற்குணமாக இருக்கும் சங்கியார் அவர்களே இவர்கள் தான் உண்மையில் மிகவும் பிடித்தமானவர்கள் எனவே சங்கிக்குரிய அல்லாஹுடைய அவர்களே சோதரர்களே பிரபுல் ஆளுமையின் எங்களை மன்னி தருள்வானாக காரணம் தெரியுமா இந்த நன்னாட்கள்ல நாம எவ்வளவோ நல்ல அமல்களை செஞ்சு கொண்டிருக்கிறோம் நோன்பு காலத்துல எங்களுடைய அமல்கள் வீணா போயிடக் கூடாதுங்கிறதுக்காக வேண்டி யோசிச்சு யோசிச்சு எல்லா அமல்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அதே மாதிரி சங்கியானவர்களே எங்களுடைய தவறுகளையும் கொஞ்சம் நாம் நினைத்து வருந்தி அல்லாஹுடத்துல மன்னிப்பு கேட்டு நாம் யார் யாரோட எல்லாம் கோபத்தாவமாக இருக்கின்றோமோ அவர்களோடு ஒரு மன்னிப்பு கேட்கறதுக்காக வேண்டிய என்ன கௌரவம் குறைந்து போயிடுமா அல்லது எங்களுடைய அந்தஸ்து ஏதாவது குறைந்து போயிடுமா மேலானவர்களை கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள் நாம நாலாவது ஒரு மனுஷன் என்னுடைய பிசினஸ்ல ஒரு பார்ட்னர் அவ யாருன்னே தெரியாது ஆனால் நான் பிரயாணத்துல போயிட்டு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல ஏதாவது ஒரு வந்திருக்கக்கூடிய அந்த நட்பு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இதனால பலவிதமான குழப்பங்கள் உண்டாக இருக்கும் ஆனால் நாலாவது மனிதர்கள் இவங்கெல்லாம் அவங்கள்ட்ட எல்லாம் அசால்ட்டா மன்னிப்பு கேட்டுருவேன் அவங்கள்ட்ட அசால்ட்டா சாரி ஃபார் சாரி ஃபார் த சாரி ஃபார் த ஒரே வார்த்தை மன்னிப்பு மன்னிப்பு என்ன மன்னிச்சிங்க என்ன மன்னிச்சிங்க அசால்ட்டா வாய் கூசாம எத்தனையோ மன்னிப்புகள் கேட்கிறேன் ஆனால் கூட பிறந்தவன்ட்டு ஒரே ஒரு தடவை மன்னிப்பு கேட்கறதுக்கு நாக்கு கூசியது மேலாளர்களை பெத்த உமா போய் மன்னிப்பு கேட்கறதுக்கு வாய் கூசியது எங்களை படைச்ச அல்லாஹரத்துல மன்னிப்பு கேட்கிறோம் ஆனால் அல்லாஹரபுல் ஆலிமேன் பெத்த தாய் மன்னிக்காமல் நம்ம யாருடன் டிஸ்பியூச் இருக்கிறமோ பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிறோமோ அவர்கள் எங்களை மன்னிக்காமல் அல்லாஹ் நாங்க எவ்வளவுதான் தனக்கீழன் என்று மன்னிப்பு கேட்டாலும் இவர்கள் மன்னிக்காதவர்கள் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் எனவே சங்கியானவர்களே கௌரவம் எல்லாமே அல்லாஹ் அல்லாஹால எழுப்பப்படக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் நல்லவர்களாக மீன்களாக எழுப்பப்பட வேண்டும் நபிமார்களுடைய கூட்டத்தில் எழுப்பப்பட வேண்டும் சாலகங்களுடன் எழுப்பப்பட வேண்டும் சொன்னால் இந்த உலகத்தில் எங்களுடைய கடைசி மூச்சு நல்லவர்களாக நாங்கள் மூத்தாக வேண்டும் பிரபுட ஆளுமேன் இந்த உலகத்தில் சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தான் உறவினர்களோடு